வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யார் கடவுள்? இது என்ன புது கேள்வி? ஆமாம், யார் கடவுள்? ஏன் அவங்க கடவுள் ஆனாங்க? யார் யாரெல்லாம் கடவுள்? எப்படி அவங்க கடவுள் ஆனாங்க? ஏன் இத்தனை கடவுள் நம்ம ஊரில் இருக்காங்க? கடவுளுக்கு கடவுளுங்கிறோம், ஆண்டவருங்கிறோம், சாமிங்கிறோம், தெய்வங்கிறோம். எதுக்கு இத்தனை பேர்? இவங்க எல்லாமே ஒன்று தானா இல்லை வெவ்வேறையா? எதுக்கு ஒரு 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 கடவுளை குறிக்கிறதுக்கு இத்தனை பேர், விதவிதமான பேர்கள்? நம்மளை ஏதாவது கடவுள் வந்து காப்பாற்றுவாங்களா? யாராவது இதில் இந்த நம்ம இத்தனை கடவுளை கும்பிட்றோம், இத்தனை பேர் இருக்காங்க, அதில் யாராவது நம்மளுக்கு நிஜமாலுமே காப்பாற்றுறாங்களா, காப்பாற்றுவாங்களா? நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் வருது? இல்லை, கடவுள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலையே, தெரிஞ்சிக்காமையே நான் சாமி கும்பிட்டுருக்கேன். ஆனாலும் என்னை காப்பாற்றிட்டு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன். ஆனால் நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? நான் கேட்ட கேள்வியெல்லாம் இப்போ இந்த கேட்ட கேள்வியெல்லாம் எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும்? தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன பலன்? அப்புறம் எதுக்கு இவ்வளவு விதவிதமான திருவிழா? அதாவது பார்த்திங்கன்னா விரதங்கள், பலவிதமான விரதங்கள் இருக்கிறோம். கிருத்திகை விரதங்கிறோம், ஏகாதசிங்கிறோம், சட்டிங்கிறோம், பிரதோஷங்கிறோம். எதுக்கு இதெல்லாம் இத்தனை விதமான விரதங்கள் எதுக்கு? அதனோட பலன்லாம் என்ன? ஏன் அதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம்? அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கேள்வி எல்லாமே எனக்கு ஏற்பட்ட கேள்விகள். ஓகேங்களா? என் வாழ்க்கையில் எனக்கு இதெல்லாம் எனக்கு வந்த கொஷின்ஸ். இந்த கொஷின் எல்லாத்துக்கும் ஆன்சர் தேடி நான் அலைஞ்சேன். அப்படி எனக்கு அலைஞ்சதில் எனக்கு ஒரு சில இந்த கேள்விகள், பல கேள்விகளுக்கு எனக்கு ஒரு விதமான பதில் கிடச்சிச்சு. அந்த பதில்களை நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது எதுவும் நானாக உருவாக்கின பதில் கிடையாது. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஆய்வறிஞர் முனைவர் திரு பாண்டியன் ஐயா, தமிழ் சிந்தனையாளர் பேரவை ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் நிறுவனர், ஐந்தாம் யுக கட்சியின் தலைவர் திரு பாண்டியன் ஐயா ஆய்ந்து அறிந்து சொன்ன உண்மைகள். ஓகேங்களா? அதை நான் வந்து இங்கே வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். இவ்வளோ கேள்விகள் எனக்கு இருந்துச்சு. அந்த கேள்விகளில் இதில் பல கேள்விகள் உங்களுக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த கேள்விகளில் அதுக்கு எனக்கு கிடைச்ச பதிலை நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ கடவுள்னா ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கடம் ப்ளஸ் உள், அதாவது கடத்தின உள் வைக்கப்பட்டவர், அவ்வளோதான். அது என்ன கடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடம்னா குடம், ஒரு பாத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பானை. அந்த பானை அல்லது குடம், அந்த குடத்துக்குள்ளே வைக்கப்பட்டவங்க தான் கடவுள். இது என்ன புதுசாக இருக்குது, புது கதையாக இருக்குது? கடவுள்னாலே நம்ம வானத்தில் எல்லா படத்துலையும் பார்த்துருக்கோம், எல்லா கதையிலையும் பார்த்திங்கன்னா வானத்தில் பறந்துக்கிட்டு இருப்பார், அவர் சொர்க்கத்தில் இருப்பார், அங்கே வெறும் புகை புகையாக இருக்கும். அப்படி தானே நம்ம கடவுள்னா பார்த்துருக்கோம். இது என்ன புதுசாக குடத்துக்குள்ளே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். கடவுள் அப்படின்னா கடந்து உள் செல்பவர் அப்படின்னுலாம் தான் இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இதென்ன நீங்கள் குடத்துக்குள்ளே இருக்கிறவர்னு சொல்கிறீங்க, குடத்துக்குள்ளே எப்படி கடவுள் ஆவார் அப்படின்னா, ஆமாம், அவங்க ஏன் குடத்துக்குள்ளே போனாங்க, ஏன் அவங்கள ஏன் கடவுள்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க எல்லாம் ஜீவசமாதி அடைஞ்சவங்க. நிர்வாணம் எய்தி கடும் தவம் புரிந்து நிர்வாணம் எய்தி ஜீவசமாதி அடைஞ்சு குடத்துக்குள்ளே வைக்கப்பட்டவங்க. அதனால தான் அவங்களெல்லாம் சொல்கிறோம் கடவுள். அப்படியானவங்கள தான் நம்ம வந்து கடவுள் அப்படின்னு கும்பிட்றோம். ஓகேங்களா? நிர்வாணம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நீர் வண்ணம், அதாவது டிரான்ஸ்பரண்ட் ட்ரெஸ் தான். டிரான்ஸ்பரண்ட் ட்ரெஸ் அதை தான் சொல்கிறோம். அதாவது கரடி பார்த்துருக்கீங்களா? கரடி பார்த்தீங்கன்னா போலார் கரடிலாம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆக்டிவாக இருக்கும், 6 மாதம் ஹைபர்னேட் ஸ்டேஜில் போயிடும். அதாவது ஹைபர்னேட் ஸ்டேஜ்னால் கிட்டத்தட்ட உயிர் இல்லாத மாதிரி தான் இருக்கும். உணர்ச்சிகள் எல்லாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் அதில் வாயில் கை வச்சா கூட ஒன்றும் ஆகாது, அது பாட்டுக்கு இருக்கும். அப்படி அந்த மாதிரி தவம் பண்ணுற போது மக்களும் அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அவங்க உடம்பை வந்து பத்திரப்படுத்தி வைக்கிறதுக்காக குடத்துக்குள்ள வச்சாங்க. அதுதான் அவங்க இறக்குறாருன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க ஜீவசமாதி உயிரோடு தான் இருக்கிறாங்க இன்றைக்கும். அவங்க தான் நம்ம கடவுள்னு கும்பிட்றோம். ஓகேங்களா? யார் யாரெல்லாம் அப்படி நிர்வாணம் எதுனா கடவுள் அப்படின்னா நீங்கள் சொல்கிறத இதை சொல்ல பார்த்தோன்னா கடவுள் பூரா வாழ்ந்த மனிதர்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆமாம். நம்ம இவ்வளோ நம்ம கும்பிட்ற எத்தனை கடவுளர்கள், நிறைய கடவுளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிஜமாக வாழ்ந்த கடவுளர்கள். அவங்க எல்லாம் எங்கே வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் நம்ம கூட தான் வாழ்ந்துருக்குறாங்க. நம்ம கூட வாழ்ந்த நம்மளே மாதிரி உங்களே மாதிரி என்னை மாதிரி மனுஷங்க தான் கடவுளர்களாக ஆயிருக்காங்க. என்ன இது புது கதையாக இருக்குது, உருட்டாக இருக்கே, பெரிய உருட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு எதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இந்த முருகனே ஆதாரமாக இருக்கார் அதுக்கு. எப்படி அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ஆமாம், கந்த சஷ்டி கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா வந்து ஒவ்வொருத்தவங்களும் விரதம் இருக்கிறோம். அதை பற்றி நிறையா பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். கந்த சஷ்டினா என்ன அப்படின்ட்டு நீங்கள் நெட்டில் தேடி பாருங்கள், அதுக்கு என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். பல விதமான உருட்டுகள் இருக்கும். அதில் இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அதுவும் உருட்டா என்னன்னு நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கந்த சஷ்டிங்கிறது என்ன அப்படின்னா கந்த சட்டி, சட்டிங்கிறது தான் இவங்க வந்து சஷ்டி சஷ்டின்னு எல்லாத்தையும் தான் நம்ம தான் சமஸ்கிருதமாக மாற்றிடுவோம்ல, அப்படி மாற்றினது தான் சஷ்டியாக மாறினது. கந்த சட்டி தான், வேட்டி வந்து வேஷ்டியாச்சு, அது மாதிரி சட்டி வந்து சஷ்டி ஆயிடுச்சு. ஓகேங்களா? கந்த சட்டி, அது என்ன கந்த சட்டி அப்படின்னா கந்தனை சட்டியில் வச்சனால் கந்த சஷ்டி, கந்த சட்டி, அவ்வளோதான். அதாவது முருகன், நம்மளோட வாழ்ந்த முருகன், நமக்காக பல தொண்டுகள் செஞ்ச முருகன் ஜீவசமாதி அடைஞ்ச நாளை நம்ம அவரை நினைவு கூறி ஒவ்வொரு நம்ம பிறந்தாலும் நம்ம கொண்டாடுவோம், அது வருஷ கணக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் கொண்டாடுவோம் மனுஷங்களுக்கு. இவரை நமக்கு ஆட்டின தொண்டு அவ்வளவு. அதனால் என்ன பண்ணுறோம், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு 2 தடவை ஞாபகம் வச்சுக்கிறோம். வளர்பிறை சட்டி தேய்பிறை சட்டின்னு ஒரு தடவை ஞாபகம் வச்சுக்கிறோம். சட்டின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு முருகனை எண்ணி அன்றைக்கி தவம் பண்ணுறோம். அன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா சாப்பிடாம இருந்து, ஏன்னா அவர் நம்மளை அன்றைக்கி வந்து கடவுளான நாள் அப்படின்றதுனால அன்றைக்கி நம்ம அவருக்காக எண்ணி வணங்கி நம்ம சாப்பிடாம விரதம் இருக்கிறோம். ஓகேங்களா? இது ஒன்று தான் ஆதாரமா? இது போதும், இதுவே போதும், சூப்பரான ஆதாரம். இது விட வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆமாம் இருக்குது.
வைகுண்ட ஏகாதசி, அது என்ன வைகுண்ட ஏகாதசி? சொர்க்கத்துக்கு போகிற நாள், சொர்க்கவாசல் திறக்கும். ஏன் சொர்க்கவாசல் திறக்கும்? வைகுண்ட ஏகாதசினா என்ன? எல்லாமே தமிழ் தான். அப்படியே தமிழை பிரித்தா எல்லாத்துக்குமே ஆன்சர் இருக்குது. வைகுண்ட ஏகாதசி, வைனா வைக்கிறது, குண்டான்னா பெரிய குண்டான் பாத்திரம், அதுவுமே அகைன் திரும்ப பானைக்கு தான் வருது, பானையோ பாத்திரமோ. ஏகாதசினா ஏக் தஸ், அதாவது 11வது நாள்னு அர்த்தம். அது என்ன, எதை குண்டான வச்சாங்க 11வது நாள், ஏன் சொர்க்கவாசல் திறக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருமால், திருச்சியை ஆண்ட திருமால், கும்பகோணத்தில் பிறந்து திருச்சியை ஆண்ட திருச்சிரார்பள்ளி நடத்தின, அதனால தான் திருச்சிராப்பள்ளி வேறு திருச்சிராப்பள்ளி, திருச்சிரார்பள்ளி நடத்தின திருமால் ஜீவசமாதி அடைஞ்ச நாள் தான் வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு அவர் சொர்க்கத்துக்கு போனாராம், அன்னைக்கு ஒரு கடவுள் ஆனாராம். அதனால் அன்னைக்கு செத்தா எல்லாருமே சொர்க்கத்துக்கு அப்படின்னு நம்மளை சொல்லிட்டாங்க. நம்மளும் அதை நம்பி நம்பி அந்த சொர்க்கவாசலுக்குள்ள உள்ளே பூந்து வெளியில் வந்தோம்னா போதும்னு சொல்லி அன்றைக்கி விடிய காலம் 2 மணிலேருந்தே நம்ம உட்காந்து கும்பிடு அங்கே போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்த உண்மை தெரியாமலேயே. ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயமே சூப்பராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வைகுண்ட ஏகாதசி, ஏன் வைகுண்ட ஏகாதசி, கந்த சஷ்டி, இந்த ரெண்டையும் நீங்கள் நெட்டில் தேடி பாருங்கள். வேறு ஏதாவது லாஜிக்கலான ரீசன் வேறு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இந்த ரெண்டு தான், இந்த ரெண்டே போதும் நான் சொல்கிறது சிறப்பான உண்மை அப்படிங்கிறது. ஐயா சொன்னது எல்லாமே உண்மை அப்படிங்கிறதுக்கு. அவங்க எப்படி சரி இப்போ நம்ம பார்த்தோம், இவங்க தான் இந்த மாதிரி தான் கடவுள் ஆனாங்க அப்படிங்கிறது சொல்கிறோம். பட் ஏன் எப்படி அவங்க கடவுள் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க எல்லாருமே ஆசீவக சித்தர்கள். ஆசீவகம் அப்படின்ற வாழ்வியலை கடைபிடிச்சு வந்தால் மகா சித்தர்கள், எல்லாருமே பெரிய சித்தர்கள். எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் இவ்வளோ கடவுள் இருக்குது, இவங்கெல்லாம் எப்படி கடவுள் ஆனாங்க அப்படின்னா, ஆசீவகம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசீவகம்ங்கிற வாழ்வியலை மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தங்களும் அறியாமையிலிருந்து கடவுளரை நோக்கி நகரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற முறை தான். அதாவது ஆசீவகம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா நம்மளுமே கடவுளாக ஆக முடியும். ஆசீவகம் சொல்லி கொடுக்குறதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனும் கடவுளாக ஆகிறது எப்படி அப்படின்ற முறையை சொல்லிக் கொடுக்குறது தான். கடவுளாக ஆகிறதுக்கு எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறது தான் ஆசீவகமே. அப்படி அந்த அந்த வழிமுறைகளை உருவாக்குனதே இந்த சித்தர்கள் தான். அவங்க தான் இந்த கடவுளர்களே. ஓகேங்களா? ஆக இது வந்து தமிழ், முழுக்க முழுக்க தமிழ் தான், தமிழ் சித்தர்கள் தான் இவங்க எல்லாமே. அவங்கள தான் உலகம் பூரா இன்றைக்கி கடவுளர்னு கும்பிட்றோம். இந்து மதத்தில் இருக்க அத்தனை கடவுளர்களும் நம்மளோட கடவுளர் தான். ஆனால் அவங்க சொல்கிற கதை மட்டும்தான் உருட்டு. ஓகேங்களா? வானத்துலேருந்து வந்தார், அங்கேருந்து வந்தார், இங்கேருந்து வந்தார், அது எல்லாமே அதெல்லாம் தனித்தனியாக வீடியோவில் பார்க்கலாம். அவங்க எல்லாமே இறப்பில்லா வாழ்க்கை வாழ்ந்தவங்க தான். யார் யார் இந்த உண்மையான கடவுளர்கள்னு பார்த்தீங்கன்னா, சிவன், முருகன், ராவண, இந்திரன், கும்பகர்ணன், கிருஷ்ணன், திருமால், இவங்கெல்லாம் தான் அந்த உண்மையான கடவுளர்கள், தமிழ் கடவுளர்கள். நம்ம எல்லாருமே, இவங்க எல்லாருமே தமிழ் சித்தர்கள், நம்ம கூட வாழ்ந்தவர்கள். ராவணேந்திரனை பற்றி நம்ம உங்களுக்கே நல்லா தெரியும். ராவணனை பற்றி அவங்க வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கு, ஸ்ரீலங்கையில் வந்தார் அப்படிங்கிறது பல கதைகள் இருக்குது. அது மாதிரி கிருஷ்ணருக்கும் நிறையா இருக்குது, உண்மை இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம் லேட்டராக. ஏன் இத்தனை கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியே அப்படி, இந்த வாழ்வியல் முறை அப்படி. அதனால் இங்கே வந்த பல பேர் வந்து சித்தர்களாக ஆனாங்க, கடவுளாக ஆயிருக்காங்க. ஏன் இத்தனை பேர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கடவுள் அப்படிங்கிறதுக்கு கடத்தின் உள் அப்படின்னு பார்த்தோம். அது மாதிரி ஆண்டவர்னா இதுலேயும் ஆதாரம் இருக்குது. நம்மளை ஆண்டவர்கள், அதாவது நம்மளை ரூல் பண்ணவங்க அப்படின்னு அர்த்தம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளை ஆட்சி செஞ்சவங்க, அதனால தான் அவங்க ஆண்டவர்கள்னு சொல்கிறோம். இதுவுமே ஒரு ஒன் ஆஃப் the important ஆதாரம் தான், நல்ல முக்கியமான ஆதாரம் தான். ஏன்னா பார்த்திங்கன்னா ஆண்டவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம தான் நம்ம தமிழை வந்து ஒழுங்காகவே கவனிக்கிறதே கிடையாது. அதை கவனிச்சோம்னாலே எல்லா கேள்விக்குமே ஆன்சர் கிடைக்கும். வேறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமின்னு சொல்கிறோம் கடவுளை. என்ன சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமிங்கிறது எதுலேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாமியார் அப்படின்ற வார்த்தை தான் சாமி அப்படின்னு வந்திருக்கு. சாமியாருங்கிறத பிரித்தா சா ப்ளஸ் மயிர், அதான் சாமையர் அப்படிங்கிறது தான் சாமியார். சாமயிர் அப்படிங்கிறது சாமியார்னு மாதிரி இருக்குது. அதாவது என்ன அர்த்தம்னா, சானா பெரிய, மயிர்னா முடி, பெரிய முடி வச்சுருக்கவங்க அவ்வளோதான் சாமியார் அப்படின்னால அதுதான் சாமின்னு மாறி இருக்கு. அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா மனுஷனை தான் குறிக்குது, பெரிய சித்தர்களை தான் குறிக்குது. எல்லா அந்த சாமினாலும் சரி, கடவுள்னாலும் சரி, ஆண்டவர்னாலும் சரி, இவங்க எல்லாருமே நம்ம கூட வாழ்ந்த சித்தர்களை தான் குறிக்குது. சரி, இவ்வளோ நாளாக இது எல்லாமே தெரிஞ்சுக்காமே தானே நான் கும்பிட்டேன், நல்லா தானே இருக்கேன். இப்போ தெரிஞ்சுக்கிட்டனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளோ நாளாகவும் நம்ம தெரிஞ்சுக்காமல் கும்பிட்டோம், நமக்கு அதுக்கு பலன் கிடச்சிச்சு. அவங்களாம் நம்ம கூட தான் இருக்காங்க, நம்மளை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இந்த கலிகாலத்தை தப்பிச்சு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பலன், இப்போ நான் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலிகாலம் கலிகாலம்னு சொல்லி நம்மளை பல லட்சம் பல லட்சம் வருஷங்கள் கலிகாலம் தான், இனிமேட்டு நம்ம சிறப்பாக வாழவே முடியாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதெல்லாம் இல்லை, கலிகாலம் முடிஞ்சிருச்சு, 2012ஓட முடிஞ்சிருச்சு. 2012க்கு அப்புறம் இது சத்தியுகம் வந்துருச்சு. இதையும் பாண்டியன் ஐயா தான் கண்டுபிடிச்சி சொன்னார். அதனால தான் இந்த உண்மைகள்லாம் இப்போ வெளியில் வருது. அது மட்டும் இல்லை, இந்த கடவுளர்கள்லாம் இவ்வளோ நாளாக நம்ம சாமி எங்கேயோ வந்திருக்கு, கடவுள் எங்கேயோ வானத்துலேருந்து வந்தாங்க, பூமியிலேருந்து எங்கேயோ குதிச்சு வந்தாங்க அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி கும்பிடும் போதே நமக்கு இவ்வளோ நன்மைகள் நடக்குது அப்படின்னா, இவங்கெல்லாம் நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி அப்படின்னு தெரிஞ்சுன்னா, இவங்க அவங்களோட வாரிசுகள் தான் நம்ம அப்படின்னு தெரிஞ்சுன்னா என்ன ஆகும்? நீங்கள் கும்புற கடவுள் உங்களுடைய தாத்தா, அந்த பிளட்டு தான் உங்களுக்கும் ஓடுது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை முறை என்ன ஆகும்? நம்மளை டாஸ்மாக்கை நோக்கி நகர்த்த வச்சிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வாழ்க்கை முறை எப்படி மாறும்? இதை தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு படத்துலையுமே கடவுள் அப்படின்னாலே மொதல் வரம் கேட்பார், சாகா வரம் கிடையாது, வேற ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லி வானத்துலேருந்து வந்தார், பூமியிலேருந்து வந்தார், இந்த கதையெல்லாம் சொல்லி உங்களையும் நம்மளையும் கடவுளையும் ரொம்ப தூரம் தள்ளி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நமக்கு நடுப்புற ஒரு புரோக்கர் கூட தேவைப்படுறாரு. சான்ஸ்கிரிட்டில் வந்து அவர் சொன்னால் தான் வந்து கடவுளே நம்ம லாங்குவேஜ் புரிஞ்சுக்குவார். தமிழ் பேசின, தமிழ் மொழியை உருவாக்குன கடவுளர்கிட்ட நம்ம சாமி கும்பிட்றதுக்கு இன்றைக்கி சான்ஸ்கிரிட்னு ஒரு குறுக்கால ஒரு லாங்குவேஜ் தேவைப்படுது. அந்த அளவுக்கு நம்மளை மாற்றி வச்சுருக்காங்க. இதை இந்த உண்மையெல்லாம் நம்மகிட்ட மறைச்சதுனால தான் நம்ம இன்னும் இப்படி இருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். உங்களுடைய சிந்தனைகளே மாறும். மாறுமா மாறாதா? திங்க் பண்ணி பாருங்கள். நீங்களே உங்களை கேள்வி கேட்டு பாருங்கள். நிஜமாக உங்களுடைய தாத்தா தான் நீங்கள் கும்பிட்ற சிவன், உங்களுடைய நீங்கள் வந்து முருகனோட வாரிசு, நீங்கள் வந்து ராவணேந்திரனோட வாரிசு அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் இன்றைக்கி செய்கிற செயலை அதே மாதிரி தான் நீங்கள் நாளைக்கு செய்வீங்களா?
திங்க் பண்ணுங்கள், நீங்களும் யோசிங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச அறிவு, எனக்கு சொல்லிக் கொடுத்த அறிவு. பாண்டியன் ஐயாவுக்கு மிக்க நன்றி. சந்திப்போம்.